கர்த்தர் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேளை ஏதாவது ஒரு பாதிப்பு இழப்பு வந்துருச்சுன்னா பிசாசு சொல்லுவான், நீ தான் சொன்ன இயேசு இயேசு என்று சொல்லி, அவர் எங்க உன் கூட இருக்கிறாரு? அவர் இருந்திருந்தா இந்த இழப்பு உனக்கு வந்திருக்குமா? இந்த பாதிப்பு உனக்கு வந்திருக்குமா? இத்தனை பேர் உன்னை அவமானமா அற்பமா பேசுவதற்கு ஆண்டவர் விட்டிருப்பாரா? உன் நீ என்ன நினைக்கிற, உன் ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்கிறாரா என்று சொல்லி பிசாசு வந்து நம்மை டிஸ்கரேஜ் பண்ணி, எப்பொழுதும் பொய்யன், அவன் பொய்க்கு பிதாவா இருக்கிறபடியினாலே அப்படி நம் நம்மை நம் ஆண்டவரை விட்டு பிரிக்கும்படிக்கு கிரியை செய்வான். அதுவும் நம்ம பலவீனமா இருக்கும்போது தான், விசுவாசத்துல பலவீனமா இருக்கும்போது, ஏதோ ஒரு இழப்பு இழப்புக்குள்ளாக ஒரு பாதிப்புக்குள்ளாக போகும்போது தான் அப்படி பேசுவான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாய் உத்தமமாய் நடந்ததுனாலே கடைசியில் அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவர் என் சிநேகிதனாகிய ஆபிரகாம் என்று சொல்லுகிறார். ஆகையாலே நீங்கள் பரிசுத்த இருதயத்தோடு தூய மனதோடு கர்த்தரோடு உறவு வைத்துக் கொள்ளும் போது, கர்த்தரோடு உறவாடும் போது, ஜெப வேளையில மட்டும் கிடையாது, மற்ற நேரத்திலும் இருதயத்திலே ஆண்டவரோடு பேசி பேசிக்கொண்டு சம்பாஷித்து கொண்டு இருக்கும்போது அப்போதுதான் இந்த ஆழமான ஒரு பிணைப்பை, உறவை நீங்கள் காண முடியும். உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா உங்களை காயங்களை ஆற்றுவதற்கு அவர் கடமைப்பட்டிருக்கிறார். ஏதோ சிங்காசனத்தில் வீற்றுக்கொண்டு அப்படியே மகிமையை பெற்றுக்கொள்வதற்கல்ல, உங்களை விசாரிப்பதற்கும் உங்கள் காயங்களை ஆற்றுவதற்கும் இக்கட்டு காலத்திலே உங்களை காப்பாற்றுவதற்கும் ஒரு பணிவிடைக்காரனை போல சில நேரத்திலே செயல்படுவதற்கும் உங்களுக்கு முன்பாக போய் காரியங்களை உங்களுக்கு ஏற்றால் போல் காரியங்களை நடப்பித்து கொடுப்பதற்கும் அவர் கடமைப்பட்டு இருக்கிறார். பிசாசு கொடுக்கிற பொய்யான காரியங்களுக்கு செவி